இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல பிரதான பிரச்சனை என்னன்னா இந்த பொருளாதார பிரச்சனை தான் பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம் அதுக்கு ஏதாவது ஜாதகத்துல இடம் இருக்குதா அதுக்கு வந்து எந்த தெய்வத்தைய வணங்கலாம் என்ன பண்ணுன்னா நம்ம வந்து பொருளாதாரத்தை சரி கட்ட முடியும் பணம் இருக்கிற காலத்துக்கு பணம் இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சர்க்கிள் குள்ள நம்ம மாட்டிட்டோம் அதுக்கு ஒரு தீர்வு கேக்குறீங்க உலகத்தை படை செய்யறவன் தான் அந்த பணத்தையும் படைக்கிறதுக்கு அறிவு கொடுத்துப்பான் இல்லையா அறியாமைங்கிற இருள்ல இருந்து விலகணும் அப்படின்னாலும் இன்றைய தேவையை பூர்த்தி பண்ணாதான் அதுல இருந்து போறதுக்கு ஒரு வழிகாட்டுதலுக்கும் இன்னைக்கு மணி அப்படிங்கிற ஒரு நம்ம லைஃப்ல அது ஒரு அங்கமா வந்து உட்கார்ந்துச்சு இப்போ பணங்கிறது கண்டிப்பா இப்ப ஒரு நம்ம பேசுறோம்னாலும் இவன் பணம் இல்லாம பேசறோம்ங்கிற ஒரு கேட்டகரி உங்களுக்கு தெரியும் எனக்கு தொழில் இருக்கு சரி ஓகே என்னதான் தொழில் இருந்தாலும் நம்ம இதுக்குன்னு ஒரு காசு வாங்க சரி உங்களுக்கு எதை கும்பிட்டா பணம் கிடைக்கும் நம்ம ஜாதகத்துல சந்திரன் ரெண்டாம் இடத்துல லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தா பணம் வரும்னு சொல்லுவோம் லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு அதாவது மேஷத்துக்கு இரண்டாம் வீடு சுக்கரனுடைய வீடு அப்ப சுக்கரன் இருந்தாலும் பணம் வரும் சுக்கரன் இருந்தாலும் பணம் வரும் சந்திரன் யார குறிக்கும்னா தாயை குறிக்கும் சுக்கரன் யாரை குறிக்கும்னா தாரத்தை குறிக்கும் தாய்க்கு பின் தாரம் அந்த சுக்கரன் தான் தாரமா இருந்த தாயா மாறக்கூடிய பவர் அப்போ கன்னி பெண் தாயா மாறக்கூடிய சக்தி சக்தியான தாய் கன்னிப்பெண் ஆகாது அப்போ நாலாம் வீடு அப்படின்னா சந்திரனுடைய ஆட்சி வீடு சந்திரன்னா தாய் அப்போ உங்களுக்கு அந்த தாய் உச்சமாகிறது ரெண்டாம் வீடு உங்களுக்கு பணத்துக்காக இவ்வளவு தூரம் சொல்றேன் நல்லா கவனிச்சீங்கன்னா தான் புரியும் அப்போ சந்திரன் அப்படின்னா பணம் அப்போ அந்த சுகஸ்தானம் அசையும் சொத்து அசையாத சொத்து வீடு மனை வண்டி வாகனம் மூவோபல் அண்ட் இன்மூபல்ங்கிற அந்த சொத்து உங்களுடைய தேவை நீர் நீரின்றி அமையாது உலகு உமிழ் நீர் இல்லைன்னா நம்ம எந்த பாட்டு இயங்காரு அந்த சந்திரன் அப்ப சந்திரன் இல்லைன்னா எந்த உயிருக்கும் உருவம் கிடையாது இப்போ நம்ம அப்பா உயிர் கொடுத்தான்னா அந்த உயிர் அணுக்கு உருவம் கை காடு கண்ணு மூக்கு அப்படின்னு கொடுத்தது யாரு அம்மா அம்மாவுடைய உடம்புல அணுக்கள் குறைபாடு இருந்தா அந்த குழந்தை இப்போ ஒருத்தனுக்கு உயிர் இருக்கு நாலஞ்சு பாட்டு குறையா இருக்கு அது குறையா குற இல்லையா அப்ப அந்த உயிர் தான் உனக்கு பூர்ணமா இருக்கு நீங்க நூறு வருஷம் வாழ்வாடா ஆனா குறை இருக்கும் அப்படின்னு ஒத்துக்குவியா அப்போ தாய்வழி தெய்வம் முக்கியமா தந்தை வழி தெய்வம் முக்கியமான நாலாம் இடம் தான் உனக்கு வீடு மனை வண்டி தாய்வழி தெய்வத்தை வணங்கும் போது உனக்கு வருமானம் கிடைக்கும் அப்போ தந்தைக்கு தாய் அவங்கதான் அப்பாவுக்கு உடல் கொடுத்தது தாய்க்கு தந்தை தாய் அப்போ அப்பாவுடைய அப்பா அம்மா அம்மாவுடைய அப்பா அம்மா நமக்கு தாத்தா பாட்டின்னா தந்தைக்கு அப்பாவுடைய அப்பா அம்மா அதனால அதுலயும் அந்த எட்டு வழி வந்துடும் நீங்க எங்க போனாலும் அந்த தாய் இல்லாமல் சக்தி இல்லாமல் ஜீவம் இல்லை உடல் இல்லாமல் உயிர் காற்றில் இருக்கும் உருவம் இல்லை இந்த உடல் வாழணும்னா உயிர் வாழணும்னா இந்த உடல் வேணும் அப்போ பணம் வேணும்னா இந்த உடலை தானே இந்த உடலுக்கு தேவையான வயிறுங்கிற சந்திரன் உணவுக்கு பேரு சந்திரன் நீங்க சோறு அது சந்திரன் கர்மஸ்தானம் வயிறு பத்தாம் இடம் உணவை வச்சுதான் உன் குழந்தை உன் உடல் அடுத்த தலைமுறைகிறான் முறைகிறான் இதைத்தான் போன பதவியை சொன்னேன் அப்போ வருமானத்துக்கு அதிபதியும் சந்திரன் பாய்க்கு பின் தாரத்தின் வழியையும் கும்பிடு ஈருடன் ஒரு உயிர் காந்தம் ஈர்க்கும் அப்போ கணவன் மனைவி நல்ல கலக்கும் போது கலக்கும் போது நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டு பக்கமும் தாய்வழி தெய்வம் உனக்கு வருமானம் வேணும் வாழ்க்கையில நிலையான வருமானம் வேணும்னா வழி தெய்வத்தை மறவாமல் வணங்கினால் உங்க அம்மாவுடைய அப்பா அம்மா உங்க அப்பாவுக்கு அம்மாவுடைய அப்பா அம்மா இந்த நான்கு ஊர் சாஃபியாக கும்பிட்டு வருமானம் கிடைக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு கல்யாணம் பிறக்கும் குழந்தை செல்வம் இல்லாதவனுக்கு குழந்த பிறக்கும் டாக்குமெண்ட் பிரச்சனை இல்லாத தீராம தீரும் எந்த எட்டு வழியில எந்த கோயிலுக்கு போனா இந்த எட்டு வழியில தந்தையினுடைய தாய் வழிக்கு போனா என்ன தாயினுடைய தாய் வழிக்கு போனா என்ன நடக்கும்ங்கிறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கட்டம் இந்த ஊருக்கு போனா இந்தந்த பிரச்சனை தீரும் எட்டு வழிக்கு போனா மொத்த பிரச்சனையும் தீரும் உன் வாழ்க்கையில எந்த கடனும் இல்லை எந்த தேவையும் இல்லை வருமானத்துக்கு உண்டான நோய் நொடி இல்ல நூறு ரூபாய் சம்பாதிக்கிற நம்ம உடம்புல ஹெல்த்தும் இருக்கு உழைக்க தெம்பும் இருக்கு ஆனா வருமானம் நூறு ரூபாய் இருக்கு எந்த நோய் நொடியும் இல்ல எந்த பிரச்சனை இருக்கு உங்களுக்கு இருக்கிற இடம் இருக்கு எல்லாமே இருக்கு அப்போ இடம் முத கொண்டு உங்களுக்கு கொடுக்கறது வழி தெய்வம் உங்கள் வழி தெய்வத்தை வணங்கலனாலும் தாய தெய்வமா வணங்க உனக்கு கேட்டது கிடைக்கும்